வணக்கம், நமஸ்காரம். உலகம் எங்கும் இருக்கக்கூடிய ராம பக்தர்கள், இந்துத்துவத்தையும் உலக அமைதியையும் உலக ஒற்றுமையும் உலக சகோதரத்துவத்தையும் பேணி பாதுகாக்கக்கூடிய அனைத்து சமய நல்லிணக்க மக்களும், இனி ஒன்று சேர இருக்கின்ற அனைத்து மத இன மொழி ஜாதி அனைத்து மக்களும், ஒற்றுமையாக இருக்க விரும்புகிற அனைத்து மக்களும் இந்த ராமபிரான் ஸ்ரீ ராமபிரான் பாலராமனுடைய அயோத்திய ராமனுடைய பிரதிஷ்டை மற்றும் மகா கும்பாபிஷேகத்திற்காக தேசிய மத்திய அரசு தேசிய லீவாக விடுமுறையாக அறிவிக்க வேண்டும். எல்லோருக்கும் இது ஒரு வாய்ப்பாக இந்த மகா கும்பாபிஷேகத்தை நேரடி பார்ப்பதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று கேட்டு, BHARATHA KALAI & COIL பாரத மாதாவினுடைய பட படத்தை தாங்கி நிற்கக்கூடிய பாரத மாதாவினுடைய படத்தை தாங்கி நிற்கக்கூடிய யூடியூப் சேனல் இப்போ தான் ஆரம்பித்த ஒரு வருஷத்தில் ஒன்பதாயிரம் கிட்டத்தட்ட ஒன்பதாயிரம் சப்ஸ்கிரைபர், கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் பேர் பார்த்துருக்காங்க. உங்களுடைய மேலான ஆதரவோடு மூவாயிரத்தி எழுநூறு வீடியோ பதிவு செய்திருக்கிறோம். அதில் இன்னைக்கு உள்ள தலைப்பு என்னென்னா, இந்தியா முழுக்க பாரதம் முழுக்க உலகமெங்கும் எதிர்பார்க்கக்கூடிய இந்த மகா கும்பாபிஷேக விழா, பாலராமர் பிரதிஷ்டை இது வந்து வெகு விமர்சையாக கொண்டாடி இருக்கிறது. ஆகவே இதை பாரத அளவில் தேசிய அகில இந்திய விடுப்பாக விடுமுறையாக அறிவித்து எல்லோரும் மகா கும்பாபிஷேகத்தை பார்ப்பதற்கு எப்படி ஊரடங்கு இருந்ததோ அதே போன்று ஒரு அனைவருக்கும் அலுவலக வேலை கூட லீவாக இருக்கக்கூடிய அளவுக்கு, அத்தியாவசியத்தை தவிர அனைத்தும் விடுமுறை கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஊரடங்குல எப்படி அனைவரும் வீட்டுக்குள் இருந்தார்களோ அதே மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாக்க வேண்டும். கிட்டத்தட்ட உலகின் குருவாக நம் பாரதம் திகழ்ந்திட இது பயன்படும். இதை வந்து நம்ம துணிச்சலாக செய்ய வேண்டும் என்று கேட்டு, ஸ்ரீ ராம ஜென்மபூமி அழைப்புதல் இன்று காலை சற்குணவீதி முப்பதாவது வார்டிலே வெகு விமர்சையாக நாங்கள் வீடு வீடாக சென்று ராம ஜென்ம அழைப்புதலை கொடுத்தோம். அது பாரதிய ஜனதா கட்சி சார்பாக கொடுத்தோம். நானும் கலந்து கொண்டேன். அதில் வந்து சக்தி கேந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய சற்குணவீதி சக்தி கேந்திரம் சார்பாக இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியுடைய நாகர்கோவில் மேற்கு மண்டல் சார்பாகவும் இன்னைக்கு இந்த பூத்தில் ஆரம்பிச்சது. முப்பதாவது வார்டு நாகர்கோவில் நகரம் மாநகரம் சர்ப்பநிதி சக்தி கேந்திரத்தை வைத்து இன்னைக்கு ஆரம்பித்து வைத்தோம். ஸ்ரீமான் எம் ஆர் காந்தி அவர்கள் ஆரம்பித்து வைத்தார்கள். நான் முன்னாள் நகர்மன்ற உறுப்பினர் என்ற முறையில் BHARATHA KALAI&COIL என்ற ஒரு யூடியூப் சேனல் ஒரு சார்பாகவும் கலந்து கொண்டேன். இப்பொழுது என்னென்னா, இருபத்தி ரெண்டாம் தேதி நமது இந்த ஜனவரி மாதம் இருபத்தி நாலாம் தேதி திங்கட்கிழமையாக நடைபெற இருக்கிறது. பன்னிரெண்டு இருபது மணி அளவில் எல்லாம் வல்ல ஸ்ரீராம ஜென்மபூமி அழைப்புதல், அதை நம்ம முதல்ல அழைச்சிடுவோம். ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பான வேண்டுகோள், தாய்மார்கள் மற்றும் சகோதர சகோதரிகளே, பொதுமக்களே, அனைத்து சமுதாய மக்களே, அனைத்து மத மக்களே, அனைத்து நல்லிணக்க மக்களே, உலகம் ஒன்றுபட வேண்டுமென்று இருக்கின்ற அனைத்து சகோதர சகோதரிகளே, வரும் சோபகிருது ஆண்டு தை மாதம் எட்டாம் தேதி இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை மதியம் பனிரெண்டு இருபது மணிக்கு சுக்லபட்ச துவாததி துவாதசி மிருகாஸ்ரீஷ நட்சத்திர சுபயோக சுபதினத்தில் பிரபு மகாபிரபு ஸ்ரீராமனின் குழந்தை வடிவிலான விக்கிரக விக்ர விக்கிரகம் ஸ்ரீராம ஜென்மபூமியில், அதாவது ஸ்ரீ பாலராமனுடைய குழ குழந்தை வடிவிலான விக்கிரகம் இருக்குல்ல, விக்கிரகம் ஸ்ரீராம ஜென்மபூமியில் புதிதாக கட்டப்பட்ட ஆலயத்தில் பிராண பிரதிஷ்டை செய்யப்பட உள்ளது. இதனால் அயோத்தியில் மட்டுமல்லாமல் உலகெங்கும் எதிர்பார்க்கின்ற விதமாக, உலகமே வியந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு, உலகமே ஒற்றுமைப்படக்கூடிய அளவுக்கு, உலகமே வியந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு மிகுந்த மகிழ்ச்சியும் ஏற்படுத்தும் வகையில் இப்பொழுது ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. அந்த நிகழ்ச்சியில் கோவிலை மையமாக வைத்து அமைய வேண்டும் அப்படின்னு நமக்கு சுற்றறிக்கை. ஏன்னா கிட்டத்தட்ட எட்டாயிரம் பேர் பக்கத்தில் தான் மகா கும்பாபிஷேகம் பார்க்கறதுக்கு அனுமதி. நாடு தாங்காது. நூற்றி நாற்பது கோடி பேர் இருக்காங்கன்னா ஒரு சில கோடி தாரம் அவ்வளோ பேரும் போகிறதுக்கு ரெடியாக இருக்கும். நாங்கள்லாம் ரெடியாக இருக்கோம். அப்பாயின்மெண்ட்லாம் பல வழியில் BHARATHA KALAI&COIL YouTube சேனலுக்கு நம்ம விஸ்வ இந்து பரிஷத்து அகில பாரத தலைவர், அகில அந்த ட்ரஸ்டுடைய தலைவர், பொதுச் செயலாளர் அனுப்பியிருக்கோம். ஆனால் அதுக்கு பாருங்கள், அனைத்து டிவிக்குமே அங்கே இடம் காணாது. அப்படி உள்ள அளவுக்கு எல்லாம் எதிர்பார்ப்பு இருக்குது. நமக்கு சான்ஸ் கிடைக்க வாய்ப்பு இல்லைன்னு இருந்தாலும் நமக்கு இது மூலம் சொல்கிறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பை ராமபிரான் தந்திருக்காரு, லீவு கேட்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. அப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சி வந்து எல்லாரும் பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இங்கே வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஆலயத்தில் பொதுமக்கள் முன்னிலையில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற வேண்டும். அந்த மகா கும்பாபிஷேகம் அன்னைக்கு நம்ம எல்லாரும் ஒரே சிந்தனையோடு, ஒரே ஒரு ஒரு முகத்தோடு அந்த சிந்தனையோடு இருக்கும்போது நம்ம நேராக அந்த மகா கும்பாபிஷேகத்துக்கு அட்டன் பண்ண பங்கேற்று அது என்ன புண்ணியம் கிடைக்குமோ அது கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த முடிவு. அதனால் கண்டிப்பாக புண்ணியம் கிடைக்கும். அதுக்கு என்ன செய்யணும்னு சொல்லுவோம். நிகழ்ச்சிகள் எப்படி இருக்கணும்னா, கோவிலை மையமாக வைத்து அமைய வேண்டும். தாங்களும் பிராண பிரதிஷ்டை அறிவிக்கப்பட்ட புனித நாளில் தங்கள் பகுதியில் உள்ள ஆலயங்களில் அருகில் உள்ள பக்தர்கள் அனைவரையும் அழைத்து ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெய ராம மந்திரத்தை குறைந்தது நூற்றி எட்டு முறை சொல்வதோடு மட்டுமல்லாமல் ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம அப்படி மந்திரத்தை குறைந்தது நூற்றி எட்டு முறை சொல்வதோடு பஜனை கீர்த்தனைகள், மேளதாளங்கள், சங்கொலி, மணி ஓசை, தீபாரதனை மற்றும் பிரசாதங்கள் செய்து பிரசாதம் வழங்க வேண்டும். அது எல்லாமல்ல ராமபிரான் பிரான் ராமபிரான் அவருடைய ஆசி அருள் கண்டிப்பாக கிடைக்கும், அந்த பிரசாதம் மூலம் கிடைக்கும் என்று அன்போடு கேட்டு இந்த மே கிடைக்கும் ஸ்ரீராம ஜென்மபூமி பிராண பிரதிஷ்டை வைபவம் நேரடியாக அனைத்து தொலைக்காட்சி சேனல்களையும் ஒளிபரப்பப்பட உள்ளது. நம் பகுதியில் தொலைக்காட்சி, எல்இடி திரை ஏற்பாடு செய்து ஆலய நிகழ்வுகளை சமுதாயத்திற்கு காண்பிக்கவும். இது ராம ஜென்மபூமியில் என்ன நடக்கோ அதை நம்ம ஒரு அங்கே நடக்கிறத அப்படி லைவ்ல பாருங்க. பிராண பிரதிஷ்டை நாளன்று மாலை சாயந்தரம் சூரிய அஸ்தமனத்துக்கு முன்பாக அஸ் அஸ்தமனத்துக்கு முன்பாக நமது வீடுகளில் திருக்கார்த்திகை போன்று தீபம் ஏற்றி கொண்டாட வேண்டும். திருக்கார்த்திகை நம்ம கொண்டாடுவோம்ல, அதே மாதிரி குறைந்தது நூற்றி எட்டு விளக்கு, குறைந்ததில்லை தீபம் ஏற்றுங்க. ஒரு விளக்காக இருந்தாலும் சரிதான், அது நூற்றி எட்டு விளக்காக இருந்தாலும் சரிதான், ஏற்றுங்க. அதில் எல்லாரும் ஒன்று கூடி ஏற்றுங்க. விளக்குகள் கொஞ்சம் விளக்கு ஏழு விளக்கு நம்ம இருக்குல்ல, ஐந்து அஞ்சு ஏழு பதினொன்று இருபத்தொன்று நாற்பத்தெட்டு அப்படி அல்ல இது நூற்றி எட்டு அப்படி நீங்கள் வழிபடுங்க. அவரவருக்கு விருப்பம் தந்தார், முடிய அளவுக்கு தந்தார், நம்ம வந்து அதை நம்ம தீபம் ஏற்றி வழிபடணும். அப்போ ரெண்டே ரெண்டு இருபத்தி ரெண்டாம் தேதி பன்னிரெண்டு இருபதுக்கு எல்லாரும் ஒருமுகமாக கோயிலில் வந்து பிரார்த்தனை செய்யணும். அதை நேரடியாக ஒளிபரப்பு பார்க்கணும். முடியாத பட்சத்தில் அவரவர் வீடுகளில் வீடுகளை கண்டிப்பாக அந்த டைமில் இருங்க. ஆனால் என்ன செய்யணும்னா ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெயராமான்னு உள்ள இந்த நூற்றி எட்டு நேரம் நம்ம அந்த மந்திரத்தை சொல்லணும். வீட்டிலேருந்தே பஜனை பாடுவாங்க, வீட்டிலேருந்தே பஜனை பாடலாம். எங்கே டைம் இருக்கோ எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இதை பிரார்த்தனை பண்ணுங்க. எந்த இடத்துல இருந்தாலும் பன்னிரெண்டு இருபது நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்க. டிவி கிடைக்கட்டா கூட பிரார்த்தனை பண்ணுங்க, அது உங்களுக்கு அருள் கிடைக்கும். அதே போட்டு சிலவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்காது. பன்னிரெண்டு இருபது கரெக்டாக பன்னிரெண்டு இருபதுன்னா அந்த நாமத்தை சொல்ல நீங்கள் ஒலிக்க ஆரம்பிக்கணும், சரிங்களா? பிராண பிரதிஷ்டை நிறைவு உற்ற பின்பு தங்களுக்கு வசதியான நாளில் அயோத்திக்கு வருகை புரிந்து குழந்தைகள் வடிவிலான ஸ்ரீ ராமபிரானை வழிபட்டு அனுக்கிரகம் பெற வேண்டுகிறோம் அப்படின்னு யார் சொல்லியிருக்கா அப்படின்னா, ஏன்னா இப்போ நமக்கு கிடைக்காது, இன்னும் டைம் வரும். தமிழ்நாடுக்கு எப்போ, பீகாருக்கு எப்போ, ஆந்திராவுக்கு எப்போ, இப்படி நிறைய குஜராத்துக்கு எப்போ, உத்தரப்பிரதேசத்துக்கு எப்போ. ஆனால் உத்தரப்பிரதேசத்தில் அயோத்தி இருக்குது, அங்கே நம்ம நிறைய தியாகம் பண்ணியிருப்பாங்க. இப்போ யாருக்கெல்லாம் அனுமதினா சாமிமார்கள், பத்திரிகைகள், முக்கியமான பிரமுகர்கள், முன்னாள் எம்பி அவங்களுக்கு கூட அழைப்பில் இருக்கணும்னு நினைக்கிறேன். அந்த எம்பி எம்எல்ஏக்கெல்லாம் இருக்கும். அது முக்கியமாக குறிப்பிட்ட எட்டாயிரம் பேர் கிட்டத்தட்ட பாதுகாப்பு நலங்கருதியும் கூட்டத்தை தவிர்க்கவும். அதுபோக சாமியார்கள் சின்ன சாமியார் வந்து அனுமதிக்காங்க. அதுபோக ராமபிரானுக்கு அந்த கெட்டுவதற்கு கோயில்கள் செங்கல்கள் கொண்டு சென்றவர்கள் யாரையும் ஓரங்கட்டல, உழைச்சவங்களை கொண்ட இது பண்ணல, சாமியார்கள்லாம் பண்ணாங்க. யாரெல்லாம் ஆன்மீகம் இருக்காங்க எல்லாத்துக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம சார்பாக எல்லாரும் போகிறாங்க. அந்த ராம இதுக்கு அயோத்திக்கு தியாகம் பண்ணவங்க, உயிர் மாண்ட அதனால் உயிர் மாண்ட குடும்பம், இதெல்லாமே லிஸ்ட்டை தனிப்பிட்ட யாருமே இதில் விடுபடலை, எந்த பாரபட்சமும் கிடையாது. இது இப்படி தான் நடத்த முடியும். இதே பெரிய விஷயம். எட்டாயிரம் பேர் பெர்மிஷன் பண்ணிக்க பெரிய விஷயம், சரிங்களா? அதில் வந்து அதுலேயும் சில விடுபடலாம், அது நம்ம தான் நிறைவு பெற்றுக்கொள்ளணும், சரிங்களா? அது யார் அன்புடன் அழைக்கிறார்கள் அப்படின்னா ஸ்ரீராம ஜென்மபூமி தீர்த்த கஷேத்திர ட்ரஸ்ட் அயோத்தி, அயோத்தி ஸ்ரீராம ஜென்ம பூமி தீர்த்த கஷேத்திர ட்ரஸ்ட், சரிங்களா? அயோத்தி. இப்போ நம்ம என்ன சப்ஜெக்ட் அப்படின்னா, இது என்ன சப்ஜெக்ட் அப்படின்னா, இருபத்தி ரெண்டாம் தேதி நம்ம மகா கும்பாபிஷேகம், நம்ம பால ஸ்ரீராமனுடைய அந்த சில பிரதிஷ்டை பண்ணும்போது, விக்கிரகம் பிரதிஷ்டை பண்ணும்போது நாம் வந்து அதில் ஆயத்தமாக ப்ரெசன்ட் ஆஃப் மைண்டு ப்ரெசண்டாக அதில் இருந்து பிரார்த்தனை பண்ணணும். நூற்றி எட்டு மந்திரத்தை சொல்லணும், அதுதான் முக்கியம். சாயந்தரம் திருவிழா அந்த விளக்குகள் திருவிளக்குகளை ஏற்றணும், சூரியன் மறைவுக்கு முன்னாடி ஏற்றணும். இதுதான் நம்மளுடைய. அதன் பிறகு ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் எப்படின்னு டைம் தருவாங்க, அது நம்ம ஆன்லைன்ல எல்லாம் பண்ண பக்கா ஏற்பாடு இருக்குது. அதை நம்ம வந்து எல்லாரும் குடும்பத்தோடு கொண்டு பார்க்கணும். அதுக்கு நீங்கள் எல்லாம் அறிவிப்பாங்க, எப்படி நெட் மூலமாக முன்பதிவாக அதேமாதிரி சொல்லியிருக்காங்க. அதை பயன்படுத்திடுங்க. யார் முந்திரிங்களோ பாக்கியம். ஐந்து ஐந்து கோடி பேருக்கு பாரதிய ஜனதா கட்சி சார்பாக ஐந்து கோடிக்கு இலவசமாக கூட்டி போட காண்பிக்கக்கூடிய ஒரு திட்டமும் இருக்குது. அது கூட ஆகலாம், இப்போ இருக்குது. அதை நீங்கள் பயன்படுத்துங்க. அதுக்கு அந்தந்த நிர்வாகிகளை சேர்ந்து பார்த்து பயன்படுத்திக் கொள்ளுங்க, சரிங்களா? இப்போ நான் அடுத்த ஒரு தகவலோடு இதை நம்ம முடிச்சிடும். பெரிய வீடியோவாக இருந்தால் கூட கொடுத்து கொள்ளணும். இது வந்து முக்கியமானது. ஏன்னா இது அன்னைக்கு எல்லா ஏற்பாடும் கஷ்டப்பட்டு பண்ணுறாங்க, ராப்பகலாக பண்ணுறாங்க, தியாகம் பண்ண உயிர் தியாகம் பண்ணி தான் இந்த நிகழ்ச்சி நடக்குது. இந்த ராமருக்கு இதே நடக்குது. பல தியாகங்கள். திருமணம் ஆகாமல் ஆர்எஸ்எஸ், விஸ்வ இந்து பரிஷத்து, மற்ற இந்து மகாசபை நிறைய அமைப்புகள் இருக்குங்க. எல்லா சின்ன சின்ன அமைப்புகள் சாமியாருக்கு அதில் பங்கு இருக்கு. மூச்சு அந்த காற்று நம்ம இப்போ சுவாசிக்கிறோம்னா இந்து காற்று அல்லது இந்துத்துவம் காற்று அல்லது உலக சகோதரத்துவ காற்று அல்லது ஃப்ரீயாக இருக்கிறோம், நம்ம ஃப்ரீயாக வாழ்கிறோம், நம்ம சகோதரத்துவமாக இருக்கோம் அப்படின்னா இந்த உழைப்புகள் தான் காரணம். தியாகிகள், தியாகங்கள், ரிஷிகள், முனிகள் பாருங்க அப்படி கேட்டீங்களா? அதனால இந்த ஆலயம் பராமரி பாரம்பரிய மிக்கமாக அமைகிறது. இது ஒரு தகவல். ஆலயம் வந்து எப்படி அமைகிறது அப்படின்னா, ஆலயம் எவ்வளவு தியாகத்துக்கு பிறகு அமையுது. ஆலயம் பாரம்பரியமிக்க அமைப்பில் உருவாக்கப்பட்டுள்ளது. ஆலயம் நீளம் கிழக்கு மேற்காக முன்னூற்றி தொண்ணூறு அடி, அகலம் இருநூத்தி ஐம்பது அடி, உயரம் நூற்றி அறுபத்தொன்று அடி. மூன்று தளங்களாக ஆலயம் அமைந்துள்ளது. ஒவ்வொரு தளமும் இருபது அடி உயரம் கொண்டது. மொத்தம் முன்னூற்றி தொண்ணூற்றி ரெண்டு தூண்கள் உள்ளன. நாற்பத்தி நாலு வாசல்கள் உள்ளன. தரைதளமாக கர்ப்பகரத்தில் பிரபு மகாபிரபு ஸ்ரீ ராமபிரானின் குழந்தை வடிவமும், முதல் தளத்தில் ஸ்ரீராமனின் பட்டாபிஷேக மண்டபமும் அமையுள்ளது. மொத்தம் ஐந்து மண்டபங்கள்: நாட்டிய மண்டபம், ரங்க மண்டபம், தரிசன மண்டபம், பிரார்த்தன மண்டபம், கீர்த்தன மண்டபம். தூண்கள் இறைவன் மற்றும் நாட்டிய மாந்தர்களின் சிலைகள் இருக்கிறது. நுழைவாயில் முன்பு முப்பத்தி ரெண்டு படிகள், உயரம் பதினாலு புள்ளி ஐந்து அடி ஏறி பிரதான நுழைவாயிலை அடையலாம். மாற்றுத்திறனாளிகள் முதியோர்களுக்கு ரேம்ப் மற்றும் ரேம்ப் மற்றும் ரேம்ப் ரேம்ப் மற்றும் லிஃப்ட் வசதிகள் உள்ளன. மாற்றுத்திறனாளிகள் முதியோர்கள். நான்கு பக்கங்களிலும் கோட்டை சுவர்கள் எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு மீட்டர் நீளம், நானூற்றி இருபத்தஞ்சி மீட்டர் அகலம் இருக்கிறது. கோட்டையின் நான்கு மூலைகளிலும் முறையே சூரியன், சிவன், கணபதி, தேவி பகவதி ஆகியோருக்கான ஆலயங்கள் இருக்கிறது. யாருக்கெல்லாம் ஆலயம்? சூரிய பகவான், பரமசிவன், கைலாசநாத, கணபதி, தேவி பகவதி ஆகியோருக்கான ஆலயங்கள். கோட்டையின் தெற்கு முகமாக அனுமானும் வடக்கு முகத்தில் அன்னபூரணி ஆலயங்களும் உள்ளன. அனுமான் இல்லாமல் இருக்குமா? ஆலயத்தின் தென் பகுதியில் பழமையான சீதை கிணறு உள்ளது. சீதை கிணறு வரலாற்று மிக்க சீதை கிணறு உள்ளது. கோட்டையின் வெளியே தென் திசையில் வால்மீகி மகரிஷி, வசிஷ்ட மகரிஷி, விஸ்வாமித்திர மகரிஷி, அகஸ்திய மகரிஷி, குகன், சபரிமாதா மற்றும் தேவி அகல்யாவிற்கான ஆலயங்களும் இருக்கிறது. பாருங்க, ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை அஞ்சு நாள்லாம் இருக்க வேண்டிய அவசியம் கூட இருக்கும். ஃபியூச்சரில் இருந்து தங்கி எடுத்து அவ்வளோ கோயில் பார்க்கணும். ராமபுரம் பார்க்கணும், அது அது பழகிரும். நம்ம எப்படி திருப்பதி கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வரோம், சபரிமலைக்கு போயிட்டு வரோம், மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வரோம், ஸ்ரீரங்கநாதர் ஆலயத்துக்கு போயிட்டு வரோம். இங்கே நம்ம மண்டைக்காடு நாகராஜா கோயில், சுசீந்திரம் இப்படி இருக்குல்லையா, திருவட்டார் ஆதிகேஸ்வரன் பெருமாள் இப்படி இருக்கு இல்லையா? இதே போன்று குமார கோயில் இதே போன்று நமக்கு போயிட்டு வரக்கூடிய அளவுக்கு வந்துடும். இப்போ எல்லாருமே ரெகுலர் ஆகிட்டு எத்தனை தடவை சபரிமலை போயிருக்கேன், எத்தனை தடவை திருப்பதி போயிருக்கேன், எத்தனை தடவை மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் போயிருக்கேன், எத்தனை தடவை ரங்கநாதர் போயிருக்கேன், எத்தனை தடவை நெல்லை அப்பர் கோயில் போயிருப்போம், எத்தனை தடவை குற்றால கோயில் கோயில் புகர் குற்றாலநாதரை பார்க்க போயிருப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், வள்ளியூர் முருகன் கோயிலுக்கு எத்தனை தடவை போயிருப்போம். பணக்குடியிலேருந்து எல்லா கோயிலும் இருக்குது. எங்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் எல்லா சிறப்புமிக்க கோயிலுக்கு இருக்கிறது, கன்னியாகுமரி பகவதியம்மன் உட்பட. சரியா? அப்போ அதே மாதிரி நம்ம போகிற வாய்ப்பு வந்துடும். போக போக அது நம்ம தெளிவு பெறும். தென்மேற்கில் குபேரன் குடில் குடிலில் உள்ள சிவாலய புனர் பிரதிஷ்டை மற்றும் ராம பக்த ஜடாயுவின் பிரதிஷ்டைகளும் இருக்கிறது. ராம பக்த ஜடாயுவின் பிரதிஷ்டையும் இருக்கிறது. தென்மேற்கே குபேரன் குடில் குடிலில் குபேரன் குடிலில் உள்ள சிவாலய புனர் பிரதிஷ்டை மற்றும் ராம பக்த ஜடாயுவின் பிரதிஷ்டைகள் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நம்ம நல்லா யோசிக்கணும் நிறைய விஷயங்கள். ரயில் வசதி, விமான வசதி, குடிநீர் வசதி, தங்கும் வசதி, கைடு வசதி, கைடு வழிகாட்டிகள் வசதி, மேப்பு, இப்படி கூகுள், யூடியூப்பு, நிறைய யூடியூப்பில் நிறைய போட்டுட்ருக்காங்க, போட்டுட்டு இருப்பாங்க. நிறைய பத்திரிகைகள், யூடியூப்புகள், இப்படி நீங்கள் எல்லாமே பார்த்து தெரிஞ்சுட்டு போகணும். அங்கே போய் அன்பாக போயிட்டு அன்பாக வரணும். ஒரு ஒரு இடத்துக்கு போனால் முன்ன பின்ன இருக்கணும். அவசரப்பட்டு அந்த கோயிலுக்கு போகாதுங்க. கண்டிப்பாக போனால் நம்ம எப்படி காசிக்கு போகிறோமோ, காசி போகிறோம்ல, அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு புனித இடமாட்டு கங்கா தீர்த்தம் எடுக்க எப்படி போகிறோமோ, இமயமலைக்கு எப்படி போகிறோமோ, அதே மாதிரி நம்ம வந்து ஒரு புனித இடமாக அது ரொம்ப உலக பிரசித்தி பெற்றாச்சு, உலக பிரசித்தி பெறும். எங்களுடைய எண்ணம் BHARATHA KALAI & COIL சார்பாக எவ்வளோ சீக்கிரம் ஆயிரம் கோடி பேர் பார்க்குறாங்களோ அதுக்கு தகுந்த உலகின் குருவாக நமது பாரதம் திகழ்ந்துள்ளது. ஆகவே வசதியில் இருக்கிறது. எப்படி எப்படி போகணும்னு உள்ளதெல்லாம் நிறைய யூடியூப்பில் போட்டுட்ருக்காங்க. அதை பார்த்து எப்படி போகணும், எப்படி அப்பாயின்மெண்ட் வாங்கணும், அப்பாயின்மெண்ட்னா எப்படி ஆன்லைனில் எப்படி புக் பண்ணணும், நேரடி எப்படி புக் பண்ணணும், எல்லாத்துக்கும் வழிகாட்டி இருக்காங்க. கொஞ்சம் அவசரப்படாமல் பொறுமையாக போகணும். அங்கே போயிட்டு கோவப்பட்டோ உணர்ச்சி பொங்க இது பட்டோ அப்படி அமைதியாக போகணும். அதுதான் எல்லா வசதி வரும். இனி ஃப்யூச்சரில் நல்லா இப்போ நாங்கள் போன ஒரு ஆன்மீகம் மட்டுமில்லை, சுற்றுலா தலமாகவும் அமையும். சுற்றுலா நம்ம போகிறது சுற்றுலா இல்லை, போன நிறைய பேர் ஃபோட்டோ புகைப்படங்கள் இருப்பாங்க. அது பாருங்கள் எப்படி பிரசித்தி பெற்று வரும்னு பாருங்கள். அந்த அளவுக்கு ஒரு இயற்கைத்தன்மை அமையுது. இந்த கோயில் அமைந்த பிறகு அடித்தளம் உழைப்பு நிறைய இருக்குது, வேர்கள் நிறைய விட்டாச்சு, ஆணி வேரும் நிறைய விட்டாச்சு. ஆனாலும் இந்த கோவில் மூலம் நம்ம உலகின் குருவாக பாரதம் திகழ வேண்டும், உலக சகோதரத்துவமாக இருக்க வேண்டும், உலகம் ஒன்றுபட்டு இருக்க வேண்டும். எல்லோரும் நம்ம சகோதரர்கள். உலகம் பொருளாதாரத்தில் வந்து ஒற்றுமையோடு உயர வேண்டும். எல்லாருக்கும் பசி இல்லாமல் இருக்கணும், எல்லாருக்கும் வீடு இருக்கணும், எல்லாரும் அமைதியாக இருக்கணும், எல்லாருக்கும் அமைதியாக இருக்கணும், எல்லாரும் சொர்க்கத்துக்கு போகணும், எல்லாரும் இறைவனடி போகணும், எல்லாரும் இறை அருள் கிடைக்கணும், எல்லாரும் பரம நிலையை அடையணும், பரிபூர்ணமாகணும், எல்லாரும் ஒளி, அந்த தீப ஒளின்னு சொல்லுவாங்கல்ல நம்ம, அந்த ஒளி நிலையை அடையணும். அப்படின்னு உள்ள முறைக்கு எல்லாரும் வந்து எது உச்சக்கட்டம் நம்ம ஆன்மீகத்தில் அதை அடையணும்னா அதுக்கு உலகின் குருவாக பாரதம் திகழ வேண்டும் என்று கேட்டு, அதற்காக என்ன செய்ய வேண்டும்? பாரத பிரதமர் மற்றும் அங்கே ராம ஜென்ம பூமிக்கு இப்பொழுது தலைவர் மற்றும் ஜென்மபூமி அறக்கட்டளைக்கு தலைவர் மற்றும் பொதுச் செயலாளர் தீவிரமாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ட்ரஸ்ட் அயோத்தி அந்த நிர்வாகம், அதுபோன்று நமது யோகி ஆதித்யநாத் அவர்கள் உத்தரப்பிரதேச முதல்வர் நமது அமித்ஷா அவர்கள், ஆர்எஸ்எஸ்கள், விஸ்வ இந்து பரிஷத் எல்லா அமைப்புகளும் சேர்ந்து இதை விடுப்பு தினமாக அறிவிக்க வேண்டும் என்று உண்மையிலே கேட்டுக்கொள்கிறோம். இதுதான் எங்களுடைய கோரிக்கை. BHARATHA KALAI & COIL சார்பாக கேட்பது உரிமை இருக்கிறது. வாழ்க வளர்க வெல்க ஆன்மீக பணி, இறைப்பணி. அனைவரும் ஒன்று திரண்டு ஸ்ரீ ராமபிரானுடைய உலகமே எதிர்பார்க்கக்கூடிய, பாரதமே எதிர்பார்க்கக்கூடிய, தமிழ்நாடே எதிர்பார்க்கக்கூடிய, கன்னியாகுமரி மாவட்டம் எதிர்பார்க்கக்கூடிய, நாகர்கோவில் நகரம் எதிர்பார்க்கக்கூடிய, சற்குண வீதி எதிர்பார்க்கக்கூடிய எல்லாம் வல்ல பிரம்மாண்ட ஐஸ்வர்ய சுடலமான சுவாமியினுடைய ஆலயத்திலும் இது நடைபெற இருக்கிறது. ஆகவே சற்குண வீதி ஆலயத்திலும் கூட வாங்க, எல்லாரும் அதே போன்று அந்தந்த கோயிலுக்கு சென்று இதை ஒரு ஒற்றுமையாக இது பண்ணுங்க என்று கேட்டு வீடு வீடாக பிரச்சாரம் செய்யுங்க. எல்லாருக்கும் இந்த இன்விடேஷன் கிடைக்க வேண்டும், எல்லாருக்கும் ராமபுரம் அருள் கிடைக்க வேண்டும், இந்த பிரசாதம் எல்லாருக்கும் கிடைக்க வேண்டும், இந்த பிரசாதம் எல்லாருக்கும் கிடைக்க வேண்டும், ராம இந்த அழைப்பதில் எல்லாருக்கும் கிடைக்க வேண்டும், இந்த தகவல்கள் எல்லாரும் ஒவ்வொரு பக்தரும் தெரிந்து வைக்க வேண்டும் என்று கேட்டு என்று கேட்டு இந்த வாய்ப்பு இது எல்லாம் வல்ல பால ராமர், எல்லாம் வல்ல ஆதியோகி, ஆதிசிவன், கைலாசநாதர், எல்லா வல்ல விஷ்ணு பகவான், எல்லாம் வல்ல கிருஷ்ண பகவான், எல்லாம் வல்ல எல்லா அவதாரங்களும், எல்லா ஐயா வைகுண்டர் உட்பட விவேகானந்தருடைய கனவுகள் நனவாக வேண்டும் என்று கேட்டு எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். உலகின் குருவாக பாரதம் திகழ வேண்டும். தயவுசெய்து தேசிய விடுமுறையாக மத்திய அரசு விடுமுறை விட வேண்டும். மாநில அரசுகளும் அங்கங்கே ஒரு நாள் ரெண்டு நாள் கூட கூட லீவ் விட்டுடுங்க, அது பிரச்சனை இல்லை. மத்திய அரசு லீவ் விட வேண்டும் என்று அன்போடு கேட்டு மத்திய அரசை வலியுறுத்தி, நரேந்திர மோடிஜி அவர்களை வலியுறுத்தி, அமித்ஷாஜி அவர்களை வலியுறுத்தி, அதற்கு உறுதுணையாக எந்த இடத்தில் இருக்கிறது, உத்தரப்பிரதேசத்தில் இருப்பதனால் உத்தரப்பிரதேசத்தினுடைய முதல்வர் யோகி ஆதித்யநாத்ஜி அவர்கள் இதற்கு வலியுறுத்தி வேண்டுகோள் வைத்து லீவு விடுப்புற விடுமுறையா தினமாக அன்னைக்கு அறிவிக்க வேண்டும். எல்லோரும் இதை பார்த்து மகிழ வேண்டும் என்று எல்லாருக்கும் ராமபிரான் அருள் கிடைக்க வேண்டும் என்று BHARATHA KALAI & COIL YouTube channel வழியாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய் ஹிந்த். ஜெய் ஸ்ரீராம். ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெய ராமா. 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 ஜெய் ஹிந்த்.